திருவண்ணாமலையில் மலை மீது ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகளை கணக்கெடுக்க வந்த வருவாய்த்துறையினருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நீதிமன்ற உத்தரவின்படி பேய் கோபுர தெரு, வ.உ.சி. நகர், பச்சையம்மன் கோவில் பகுதி ஆகிய இடங்களில் 1535 வீடுகள் அடையாளம் காணப்பட்டு அங்கு வசிப்பவர்கள் குறித்து கணக்கெடுக்க வருவாய்த்துறையினர் வந்தனர். ஆனால் கணக்கெடுப்பு நடத்த எதிர்ப்பு தெரிவித்து 3 வெவ்வேறு இடங்களிலும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் ஒரு கட்டத்தில் அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இதே ஏரியாவில் தான். இப்போ திடீர்னு காலி பண்ண சொன்னால் நாங்களாம் எங்கே போவோம்? குழந்தைய வச்சுன்னு வீடு வாசல் இல்லாத எங்கே போய் நிற்பாங்க? தெரு ஜனங்க இத்தனை வருஷமாக வரோம். எனக்கு தெரிஞ்சதுலேருந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாமே இதே ஊர்லேயே வாழ்ந்துட்டு இப்போ திடீர்னு வெளியில் போனாலும் எங்கே போய் நாங்கள் வாழ்வோம்? அதை சொல்லுங்கள்.
அன்னைக்கு கூலி வேலை செய்கிறவங்க தான் நாங்கள்லாம். எங்களாலலாம் முடியாதுங்க சார். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வருஷம் கணக்கில் நாங்கள் எங்கள் உழைப்பே அதில் தான் போட்டு கட்டியிருக்கோம். இப்போ போன்னு சொன்னால் எங்களால் போக முடியாது. நாங்கள் பாறை விழுந்து செத்தாலும் பரவாயில்ல, எங்களாலலாம் அங்கேருந்து காலி பண்ண முடியாது சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.